ஒரு ட்ரை நட்ஸ் வச்சு லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு எல்லா நட்ஸையும் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றுத்தையும் சேர்த்து ஆயில் விட்டோம்னா சிக்கு வாசனை வரும். ஸோ அதனால் நான் இப்போ ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணுறேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்ஸ் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட பூசணி விதைகள், தோசை பழம் விதை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கிறத வச்சு நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். அதோட இப்போ தனியாக உலர்ந்த திராட்சைகளையும் அடுத்து டேட்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் நம்ம எடுத்துக்கணும். இதையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சிக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ட்ரை நட்ஸ் பவுடரில் நம்ம டேட்ஸ் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு தட்டில் வந்து வசதியாக இல்லை, இதை அப்படியே நான் கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப உதிரியாக வருதுன்னா கொஞ்சமாக தேன் ஆட் பண்ணிக்கோங்க, அது கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இப்போது பிசைஞ்சோன்னா அப்படியே கட்டியாக பிடிச்சோன்னா பிடிக்க வரணும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்கும்போது நம்ம அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக லட்டு போல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது போல் அவ்வளோதான். எல்லாத்தையுமே இதே போல் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ட்ரை நட்ஸ் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு லட்டுவில் ஒரு நாளைக்கு தேவைப்படுறனா high protein, fat, minerals, fibre, nutrients எல்லாமே எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம பாடிக்கு வந்து கிடச்சிரும். இது ஒரு லட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு அனுப்புங்க, குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அதோட நம்ம எறும்பு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுவோம். பாய்.